இஸ்லாமிய அடிப்படையில உயிர் வந்து ரெண்டு வகையான உயிர் இருக்கிறது ஒன்னு வந்து மனிதன் என்ற அடிப்படையில் வழங்கப்படக்கூடிய ரூகு என்பது வேற ஒரு உயிரினம் என்ற அடிப்படையில் வழங்கப்படுகிற ரூகு என்பது வேற எப்போ ஒரு உயிரணுவாக கருவறை குறித்து அப்பவே அதுக்கு உயிர் இருக்கிறது அப்பவே அது வளர ஆரம்பிக்கிறது அப்ப அது வந்து உயிரற்ற ஒரு பிண்டமாக இருக்கிறது அது வளருகிறது எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி என்ன செய்யறான் உயிர் இருக்குதுன்னு ப்ரூவ் பண்றான் ஆனா மார்க்கம் என்ன சொல்லுது நூத்தி இருபதாவது நாள்ல வந்து மூணாவது நாற்பது நாள்ல ரூஹு ஊதப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது அப்படின்னா இது வேற ரூஹு மனிதன் என்ற முறையில் ரூஹு ஊதப்படுது அப்ப ரூஹு ஊதப்படுறது எப்ப என்கிற இந்த நாளை நம்ம மனசுல வைத்துக் ஆனால் உங்களுடைய குழந்தைகளை கொள்ளாதீர்கள் என்கிற கருத்தில் வரக்கூடிய வசனம் வந்து இந்த நூத்தி நாளைக்கு முன்னாடி உள்ள கருவை கட்டுப்படுத்தாது ஏன் எதுக்காக வேண்டிய இந்த கருக்களை இப்ப நம்ம உலகில வருதுன்னு கேட்டா அது குழந்தையாக இருந்தாலும் பெரியாரா இருந்தாலும் மனுஷ உயிர் மனுஷ உயிர் தான் கருவுல ஒரு மனித குழந்தை உண்டாகிவிட்டது என்று சொன்னால் அதை கொலை செஞ்சா எந்த கூட்டத்தில் வந்துறேன் மனிதனை கொலை செய்த குற்றத்தில் தான் வரும் உங்களுடைய குழந்தைகளை கொலை செய்த குற்றத்தில் வந்து சேர்ந்து விடும் ஆனால் இஸ்லாமிய அடிப்படையில் மனித குழந்தையாக எப்போ அது ஆகுது என்று கேட்டால் நூத்தி இருபது நாளுக்கு தான் என்ன செய்கிறது நூத்தி இருபத்தி ஒன்னாவது நாள்ல தான் அந்த மனித குழந்தையாக அது அந்த புரோகிராம் அமைக்கப்படுகிறது அதனால வந்து நூத்தி இருபது நாளைக்கு முன்னாடி உள்ள கட்டம் வரைக்கும் அதுல வந்து கரு களைத்தார்களே ஆனால் மனிதனை கொலை செய்தார்கள் குழந்தையை கொலை செய்தார்கள் அந்த குற்றம் வராது அதுக்காக வேண்டி நீங்க வந்து கலைச்சிடலாம் கூடாது என்ன வராதுங்கிறோம் கருவை கலைக்கிறதுல வந்து ரெண்டு குற்றம் ஒன்னு ஒரு மனித உயிரை வந்து கொள்றதுங்கிற ஒரு குற்றம் இன்னொன்னு வந்து நமக்கு நாமே கேடு செய்யறதுங்கிற குற்றம் ஒண்ணு அடங்கி இருக்கிறது நூத்தி இருபது நாளைக்கு கலைத்தார்களே ஆனால் இருபது நாளைக்கு பின்னாடி வந்து என்ன செய்யுது அதை களைக்கிற அளவுக்கு ஒண்ணு முடியாது வெட்டி எடுக்கிற அளவுக்கு தான் இருக்கு ஆபரேஷன் தான் பண்ற மாதிரி வரும்னு சொல்றாங்க அதே நேரத்தில் வந்து நூத்தி இருபது நாளைக்கு முந்தின ஒரு கட்டமா இருக்குன்னு வைங்க அவங்க வந்து அந்த குழந்தை நினைக்கிறாங்க அப்ப அதை களைச்சிடலாமா என்று பார்த்தால் குழந்தையை கருவை கலைக்குதல் என்பது அது வந்து ஒரு எந்த ஆரோக்கியமானது கிடையாது உடல் ஒரு கோளாறு ஏற்பட்டு களைதல் என்பது வேறு ஆனால் களைத்தல் என்பது என்று சொன்னா அது நிறைய அதுக்குரிய மெடிசன் எல்லாம் கொடுக்கப்படும் அது ஊசி வழியாகவோ மாத்திரை வழியாகவோ வேறு எந்த வழியாகவோ என்ன செய்ய சில மருந்துகள் எல்லாம் அங்க வந்து செலுத்தப்படுகிறது அதனால என்ன எதிர்காலமே பாலாகி போற அளவுக்கு அவங்களுடைய உடல்ல உள்ள ஹார்மோன்ல இருந்து பல விஷயங்களை பாதிக்கக்கூடிய அளவுக்கு பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தாது நீங்கள் கரு உண்டாகாமல் தான் பார்த்துக் கொள்ளணுமே தவிர உண்டானதை களைச்சிங்க அது கொடுக்கற எந்த ஒரு டாக்டர் இந்த கருவை கலைக்கிறது மருந்துக்கு சைடு எஃபெக்ட் இருக்குதா இல்லையா கேளுங்க ஒண்ணு ரெண்டு இல்ல ஏராளமா இருக்குது அதுக்கு இருக்கிற சைடு பட்டியலே கிடையாது எல்லா விதமான பக்க விளைவுகளும் அந்த பினால் ஏற்படுகிறது அதை என்ன வழங்க அப்ப நம்ம அந்த கருக்கலைத்தல் வந்து நல்லது கிடையாது எல்லா வகையிலும் கெட்டது தான் ஆனால் இந்த கெட்டது எப்ப அனுமதிக்கப்படும் தெரியுமா அதை விட ஒரு பெரிய கெட்டது ஏற்படும்டாதான் உங்களுக்கு அனுமதிக்கும் ஒரு குழந்தை பெறக்கூடாது இனிமே இந்த பொம்புல குழந்தை பெற்றால் அவளுக்கு பெரிய பாரதூரமான பாதிப்புகள் ஏற்படும் அந்த மாதிரியான ஒரு நிலைமை வறுமையான நடக்கும் ஒருத்தர் என்ன சொல்றான் உன் கையா தலையாங்கிறான் ரெண்டும் ஆசை ஆனா அவன் ரெண்டு செஞ்சு செஞ்சுதான் தீர்வாங்கிறான் ஒன்னு தலை வெட்டுறது நடக்கும் இல்லன்னா கையை வெட்டுமாங்கிறான் இது நம்ம ஏதாவது தேர்ந்தெடுப்போம் கையை வெட்டிட்டு போ அதனால கைய வெட்டு நல்லதா கைய வெட்டு எந்த காலத்துல நல்லது கிடையாது எப்ப அது நம்ம செய்யறோம் தலை போயிரும் என்று இருந்தால் தலையை காப்பாத்துறக்காக கை போயிட்டு போகுது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் நம்ம என்ன செய்யறோம் சில முடிவுகளை எடுக்கிறோம் காலில் வந்து சுகர் பேஷன் இருக்காங்க ஒரு ஆணி குத்திருச்சு ஒரு முள்ளு குத்திருச்சு என்னவாயிரம் அது செப்டிக்காய் ஆகி போய் அழுகி போய் அப்படியே விரல் கட்ட விரல் கால் கட்ட விரல் என்னவாயிரம் அது வந்து இருந்தால் இன்னும் முழங்கால் வரைக்கும் ஊடுருவி வந்துடும் இதை வெட்டிருங்க நான் டாக்டர் இப்ப நம்ம கட்ட வரலா மொத்த உடம்பா போயிட்டு வெட்டி எரிஞ்சுட்டு கட்ட வரல கட்ட வரல வெட்டலன்னா போயிருமே நிக்காத போயிருமே சுகர் எக்கச்சக்கமா இருந்துச்சுன்னு சொன்னா அந்த மாதிரி ஆட்களுக்கு சக்தி சக்கரை சக்கரவியாத உள்ளவங்களுக்கு சீக்கிரமாக புண்ணு ஆரவும் செய்யாது சீக்கிரமா அந்த சலம் வைக்கிறது இது மாதிரியா வந்து அழுக வைக்கிறது அழுகி போயிரு மழைப்பழம் அழுகி போற மாதிரி வாரியும் அழுக ஆரம்பிச்சிடும் இந்த மாதிரி ஒரு காயம் வந்துச்சுன்னு சொன்னா அது மாதிரிலாம் நடந்த அப்ப நம்ம என்ன பண்றோம் கையில ஏதோ ஏற்பட்டு உள்ள வரைக்கும் ஒரு மாதிரியா அழுகி போச்சு இதுக்கு ட்ரீட்மெண்டே இல்ல எந்த மருந்து கொடுத்தாலும் காயாது அழுகி போச்சு உயிரெல்லாம் செத்து போச்சு அழுகி போனதெல்லாம் இருக்குது அது வெட்டி எரிஞ்சா தான் இல்ல இல்லன்னா ஒண்ணு கொஞ்சம் கூட அழுகி போயிரும் இப்போ நம்ம என்ன செய்வோம் வெட்டி எரிஞ்சிட்டு போப்பான்றோமா இல்லையா அது வந்து என்ன இல்ல கை இல்லாம இருக்கிறது கெடுதி தான் அது இருந்து இன்னும் எடுக்கிறதுக்கு போயிட்டு போகுது அந்த மாதிரி செய்யறோம் இல்லையா இதுதான் இஸ்லாமிய பேசிக்க என்னது நிர்பந்தமான நேரத்துல வந்து ஒரு நெருக்கடியான நேரத்துல வந்து தடை செய்யப்பட்டதும் நமக்கு அனுமதிக்கப்படும் அந்த வகையில தான் இந்த நூற்றி இருபது நாளைக்கு உட்பட்ட கருவை நீங்கள் என்ன செய்யணும் எடுத்துக்கொள்ளணுமே தவிர சும்மா சும்மா கருவ களை செய்யன்னு அது பிரசவம் லேசாக போயிடும் கருவ கலைக்கிற தாய்மார்கள் பிரசவத்துக்கு தானே பயப்புடுறாங்க அதோட கூடூரமாகும் இது இது இந்த பிரசவத்துனால் ஏற்படக்கூடியது ஆரோக்கியம் தான் ஏற்படும் இன்னும் சொல்லப்போனால் பிரசவம்ங்கிறதுலாம் ஒரு கஷ்டம் இந்த உலகத்துல அப்படி ஆக்கி விட்டாங்களே தவிர பிரசவத்துக்குலாம் வந்து ஒரு ஃப்ரீ மேட்டரே கிடையாது இல்லை இயற்கையாக நெஞ்சிருக்கணும் அப்படி தான் ஆடு மாடு கடவுள் பகுதியில் அது மாதிரி பிரசவம் பண்ணி பார்த்துட்டு தான் இருக்கிறது அது எந்த டாக்டர்கிட்டையும் போறது இல்லை ஆப்ரேஷன் எல்லாம் பண்றது இல்ல அது மாட்டுக்கு குழந்தைகளை குட்டிகளை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது ஆவா செய்யுது எல்லாம் வந்து இயற்கையா என்ன செய்யறான் கோழி தனம் முட்டை போட்டு தான் இருக்கிறது அதனால ஏதாவது பாதிக்கவா செய்யுது அது முட்டை முட்டை போட்டதா அது கோழி அதனால வந்து இது பெருசாவெல்லாம் பெரிய பாதிப்பு ஏற்படாது கொஞ்சம் சிரமமா கருதுறாங்க குழந்தை விஷயத்தை என்ன செய்யறாங்க சிரமமா கருதி கொண்டு தான் அப்படி வந்து வேணாங்கிறாங்க அதனால நீங்கள் வந்து முதல்ல என்ன கவனிக்கணும் குழந்தை வேணான்னு நீங்க முடிவெடுப்பதற்கு எடுப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது ஏன்னா ரசூல் சல்லா செல்லம் வந்து அந்த காலத்தில் இருந்த ஒரு மெத்தடை பயன்படுத்தி குழந்தை உருவாகாமல் பார்த்து விட்டார்கள் குரான் அதை தடுக்கவில்லை ரசூல் சொல்லா சொன்னமா இல்லையா நாங்கள் வந்து அசுலுங்கிற முறையில அந்த உயிரினங்களை போகாம நாங்க வந்து தடுத்துக் கொள்வோம் அதை வந்து குரான் எங்களை தடுக்கல அப்படின்னு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் எல்லாம் சொல்லிவிட்டோம் அப்போ நீங்கள் வந்து குழந்தை உருவாகாமல் கொஞ்சம் கண்ட்ரோலாக சில கட்டுப்பாடாக நீங்கள் இருக்க விரும்பினீர்களே ஆனால் அது மார்க்கத்தில் ஏன் நாலு புள்ள பெறல அவங்க கேட்கவே மாட்டான் எத்தனை புள்ள பெற கணக்கு ஒண்ணும் கிடையாது விரும்பினா பெற்று போங்க இல்லாட்டி விட்டுட்டு போங்க அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் தவிர உங்களுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது அதே நேரத்தில் வந்து இந்த உண்டான பிற கலைச்சிடலாம் சாதாரணம் எடுத்துறாரு கலைக்கிறது பயங்கரமான ஒரு விஷயம் நிறைய கேடுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் உண்டாயிருச்சுன்னா கஷ்டப்பட்டு சமாளிச்சு நினைஞ்ச வேண்டியதான் பெற்ற வேண்டியதானே தவிர நீங்க எப்போ அதை செய்யணும் இருந்தா பாதிப்பு ஏற்படும் நம்மளுக்கே பிரச்சனை ஆகி போயிரும் தாய்க்கு ஆபத்தாகி போயிரும் என்ற மாதிரியான ஒரு பஞ்சாயத்து வந்தால் அப்ப என்ன செய்யலாம் அதை நம்ம தவிர்த்து கொள்ளலாம் ஏன்னா நம்மளை நம்மளை காப்பாத்தணும்ல நம்மளை காப்பாத்துறதுக்கான ஹராமானது கூட எல்லாம் சாப்பிட சொல்றோம் இல்லையா இப்ப நிறுத்துற கயிற பாகின்ல அதின் போல ஐசும் அழகி யார் வந்து நெருக்கடியான நிலைக்கு தள்ளப்படுகிறானோ அவன் வந்து ஹராமானதை செய்வது குற்றம் கிடையாது நெருக்கடியான நிலைக்கு வந்துட்டா சிறுக்கு குபுறு கூட நமக்கு குற்றம் வராத ஒருத்தன் கத்தியை காட்டி என்ன செய்யறான் அல்லாஹ் இல்லைன்னு சொல்லுறான் இல்லை சொல்லாட்டி வெட்டிடுவான் இப்ப என்ன செய்யறது சும்மா போட அல்லாஹ் இல்லன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம் என்ன அதனால நம்மளை காப்பாற்றிக்கணும் இல்லையா அல்லாஹ் குரான்ல சொல்றான் இல்லாமல் உக்ரிஹேவா கல்புகும் முத்துமையம் என்னும் பெரும் ஹீமான் உள்ளத்தில் ஈமான் நிறைந்திருக்கும் பொழுது நிர்பந்தத்துக்கு ஆளாகி நீங்கள் குவிருடைய வார்த்தைகள் சொன்னால் குற்றம் இல்லை அல்லாவே குரானில் சொல்றான் அப்ப நிர்பந்தம் நம்மளே நிருபந்தம் என்ன நம்மளே காப்பாற்றிக்கொள்வது நிருபந்தம்னா என்ன அர்த்தம் நம்மளே சேப்தி பண்ணி கொள்வதற்காக வேண்டி சில விஷயங்களை நம்ம தடுக்கப்பட்டதை செய்வோமே ஆனால் அதுல எந்த விதமான குற்றமும் வராது வழங்கி கொள்ள வேண்டும் அதனால கருவை கலைத்தல் என்பது நூத்தி இருபது நாளைக்கு மேலே இருந்தால் எக்காரணம் அதுவா அல்லவா பார்த்து களைச்சு விட்டா அது ஒரு விஷயம் செஞ்சா உயிரை கொன்ற குற்றம் ஆகிவிடும் நூத்தி இருபது நாளைக்கு உள்ள செஞ்சீங்கன்னு சொன்னா உயிரை கொன்ற குற்றம் ஆகாது அதே நேரத்துல உங்களுக்கு நீங்கள் கேடு செய்யாதீர்கள் நல்லா சொல்றாங்கள கொலாத்துள் கூபி ஐடிக்கும் இல்ல தகுலுக்கா உங்களை கையை கொண்டு நீங்களே உங்களை நாசமாக்கி கொள்ளாதீர்கள் உங்களுக்கு நீங்களே கேடு விளைவித்துக் கொள்ளாதீர்கள் என்று என்ன செய்யறான் புறம் நமக்கு வந்து கட்டளை எடுக்கிறான் அதனாலதான் இப்போ குளிரான காலம் இருக்குது குளிச்சத குளிப்பு கடமையாகிவிட்டது குளிச்ச மட்டும் சொன்னா நமக்கு பாரதூரமான பாதிப்பு ஏற்படும் அப்ப என்ன செய்யலாம் தைமம் செஞ்ச துருவ சொல்றானே இல்லையா தைமம் செஞ்ச நம்ம குளிக்காம குளிச்சால் பாதிப்பு ஏற்படும் என்றால் குளிக்காமலே அது அந்த துளவை என்ன செய்யலாம் தைமம் பண்ணிட்டு திருவலாம் உணவு செய்தால் பாரதமான விளைவு ஏற்படும் என்று சொன்னால் ஜூரம் வந்துடும் தயம பண்ணிட்டு அப்படியான ஒரு மார்க்கம் உன்னை கெடுத்துக்கிற உனக்கு கேடு விளைவித்துக் கொள்ளாதுங்கிறது சட்டம் அதனால நமக்கு கேடு விளைவித்துக் கொள்ளக்கூடாத வகையில் நம்ம விரும்பினோம் ஆனால் அதை என்ன செய்ய நல்லா யோசிச்சு பார்த்து இது வந்து கேடு வருது அதாவது கருவை களைப்பதால் வருகிற கேட்டை விட வேற ஒரு பெரிய கேடு நம்ம காத்திருக்கிறது அப்பதான் நீங்க கலைக்கலாம் நீங்க என்ன பண்றீங்க சிரமம் நினைச்சிட்டு கிடைச்சிபடுறீங்க நாளைக்கு வந்து மார்பக புற்றுநோயில வந்து நிக்கும் கற்பை புற்றுநோயில வந்து எது இந்த கருவை கலைக்கக்கூடிய கலைப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய மாத்திரைகள் கற்பையில ஒப்பிட்டு பார்த்தீர்களே ஆனால் இது கலைக்கிறது அவசியமா அப்படி வச்சு பாக்கணும் என்ன ரெண்டு புள்ள மூணு புள்ள சிரமப்படு தொந்தரவு பண்ணு தூங்கக்கூடாது இதெல்லாம் காரணம் நம்ம கருவை கலைக்கிற என்ன காரணமா இருக்கு பாரதூரமான காரணமாவது தெரியல என்ன காரணமா இருக்கிறது சொகுசா கொஞ்சம் இருக்க

பாதிக்கும் சில அடி அடிச்சிடும் கற்ப வயல உள்ள வீணாக்கி இது மாதிரி ரொம்ப தனியா பேசுற அளவுக்கு இருக்கு என்னென்ன கேடுகள் வரும்னா அது ஒரு ரெண்டு நாளைக்கு பேசணும் அவ்வளவு கேடுகளை சொல்றாங்க அதனால பாரதூரமான இந்த கருவை கலைக்கிற மேட்டர் மட்டும் சாதாரண விஷயமே இல்லை அது எப்ப நீங்க செய்யலாம் அதை விட பெரிய கேடு வருமா அதை விட ஒரு பெரிய கொடுமை வரும் பெருசிலும் தப்பிப்பதற்காக வேண்டி சின்னது செய்யலாம் அது மார்க்கத்துல இஸ்லாமிய பேசிக்கல உள்ள ஒரு விஷயம் நம்மளை காத்துக் கொள்வதற்காக வேண்டி எல்லா ஹராமும் ஹலாலையும் நம்மளை காப்பாத்தணும் நம்ம சேஃப்டி பண்ணிக்கணும்னு சொன்னா எல்லா விதமான கடமைகளும் கடமை இல்லாம போயிடும் ஒழு செய்யறது கடமை இல்லை செய்யற கடமை இல்லைன்னு ஆயிரும் குளிக்கிறது கடமைன்னா கடமை இல்லைன்னு ஆயிரும் எப்ப ஆயிரும் குளிச்சா எனக்கு நான் போயிருவேண்டா எனக்கு காய்ச்சல் வந்துடும் சொன்னா எனக்கு வந்து ஜலதோஷம் பிடிச்சோம் பெரிய விலை வந்துடும் சொன்னா குளிக்காம வந்துட்டு போயிட வேண்டியதான் வச்சு குளிச்சுக்க வேண்டியது அப்புறமே வெயில் வந்து குளிச்சிக்கிற வேண்டியதுதான் காலையில கூடாது அப்படின்னு சொல்லி இருந்தால் அது மாதிரிலாம் செஞ்சுக்கிற மாதிரி இப்போ கடமை இல்லாம போகுதில்ல கடமை கடமை இல்லாம போவோம் ஹராம் ஹராம் இல்லாம போவும் நம்முடைய சேஃப்டின்னு வரும்பொழுது நம்முடைய பாதுகாப்பு என்று வரக்கூடிய நேரத்தில் அந்த அடிப்படையில் தான் நீங்க கருக்கலை பத்தி என்ன சொன்ன சாதாரணமா செஞ்சுட்டு போயிடக்கூடாது